மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் 18 நாட்கள் கடந்தும் பல இடங்களில் வெள்ள நீர் வடியாமல் இருக்கிறது. இந்த வேதனையான சம்பவத்தில் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் அந்த பகுதியில் எங்கெல்லாம் மோட்டார் போடப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியிலெல்லாம் சென்று விசாரித்து வெள்ள நீர் எவ்வளவு சென்று கொண்டிருக்கிறது, இன்னும் எவ்வளவு இருக்கிறது என்பது குறித்து ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஊராட்சி தலைவர் சரவணகுமார் ஆகியோர் கேட்டுக்கொண்டு ஒரு சில இடங்களில் மோட்டாரை இடம் மாற்றி வைத்தும் ஒரு சில இடங்களில் இன்னும் தண்ணீர் கிடக்கிறது என்கின்ற காரணத்தினால் அந்த பகுதியில் இறங்கி கூட பார்த்து இந்த தண்ணீரை அகற்ற வேண்டும், இதற்கு வேறு மாற்று மோட்டோரை கொண்டு வர வேண்டும் என்கின்ற சிந்தனையெல்லாம் ஒரு தகவல்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய களப்பணியாளர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதேபோல லெபர்சி ஹாஸ்பிட்டல் அந்த பகுதியில் உள்ள தண்ணீரை கடந்த 2 நாட்களாக அகற்றப்பட்டிருக்கிறது. மோட்டார் வைத்து மோட்டார் அகற்றிய பிறகு அங்கு தண்ணீரானது ஊற்றெடுத்து விட்டது. தண்ணீர் ஊற்று தண்ணியை முழுமையாக அகற்றுவதற்கு லாரிகள் அனுப்பி வைக்கிறேன் என்று அங்குள்ள சகோதரிகளிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல் ஆ சண்முகபுரத்தில் வந்து மழை நீர் வெள்ள நீர் கிடக்கின்றது. அந்த நீரையும் அகற்றுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார்.
சரி, நாளைக்கு லாரி அனுப்பிட்டுமா? ஒரு லாரி அனுப்பி விட்டா இல்லை அப்படின்னா லாரி அனுப்பி விட்றோம்.
அனுப்புனா உங்களுக்கு திருப்தியா இருக்குமாமா?
ஒரு லாரி
20 நாள் இருப்பாங்க. ஒரு லாரி வந்து 18 to 20 நாள் எடுக்கணும். எடுப்போம், அதுக்கு மேலே உள்ளது விநியோகம். என்னம்மா சொல்லுங்க?
இல்லை அப்படி இருந்துச்சுன்னா திரும்ப வேணா ஏதாட்டும் நம்ம மோட்டரை கொண்டு உங்கள் மோட்டரை வச்சிருக்கியே அப்படின்னா நம்ம மோட்டரில் ஏதாட்டும் 10 HP ஏதாட்டும் கொண்டு வந்து இதுலேருந்து அந்த சைடில் ஏதாட்டும் போட
ஆமாம் சார்.
அப்படின்னு ஒன்று செய்யுமாண்ணே?
முடியுமா?
கொஞ்சம் ஊறட்டுமாண்ணே?
அங்க ஃபுல்லாக தண்ணி தான்.
இல்லை லாரி வச்சு எடுக்க சொல்லுவோம்.
ஒரு நாள் கழிச்சு எடுக்க சொல்லுங்க.
எடுக்க சொல்லுவோம். எடுத்துட்டு அந்த ரோடு தெரிஞ்சுருந்தா கூட அவங்களுக்கு சரியாயிடும்.
அங்கேயும் இருக்குது சார்.
அது
பேஷண்ட் இருக்காங்கல்ல, அதுக்கு இடையிலையும் கிடக்குது. நேற்று எடுத்தாங்க, இருந்தாலும் இன்னும்
ஓஹோ,
நீங்க பார்த்துட்டு போனீங்கல்ல அந்த ஏரியா
கிடக்குது.
அங்கே பஸ் எடுத்துருவோங்க.
ம்,
வாசல்கிட்ட அசிங்கம் நடக்குதுல.
லாரியை வர சொல்லி இங்கே எடுக்கட்டும் அங்கேயே எடுக்கட்டும். உங்கள் ரோடு தெரிஞ்சுட்டுனா கூட
காலைல 9 to 9:30 lorry வந்துடும். பிக்கப் பண்ணி ஒரு ஆளை பொறுப்பு போட்டுக்கோங்கண்ணே.
சரிங்க சார்.
டீ மட்டும் வாங்கி கொடுங்க, வாங்கி துட்டு கொடுத்துடக்கூடாது.
வரைக்கும் கொடுக்கல.
ம், காஃபி டீ
காஃபி, டீ,
காப்பி டீ வாங்கி கொடுங்க, ஏன்னா பணம்
சாப்பாடு.
சாப்பாடு சாம்பார் நல்லா
கொடுத்து கெடுத்துடக்கூடாது.
நாளைக்கு இவங்க நம்பர் கொடுத்து ஒரு லாரியை
நம்மளால ஒரு ஆள் வந்து விட்டுருவாங்க.
விட்டுட்டு போச்சு.
மீனா கடை விட சொன்னா அவங்களுக்கு
சரி சரி, அப்போ நாங்கள் அப்படி போயிட்டு வரோம். சரி,
ரொம்ப நன்றி, இவ்வளோ தூரம் செஞ்சு கொடுத்தது.
ஏன்னா இந்த அன்னைக்கு வந்து சிவத்தெல்லாம் நம்ம போட்டோம்னு போட்டு உடச்சி எடுத்தோம். அண்ணே
வணக்கம். அந்த மாப்பிள்ளை
டீச்சர்
தண்ணி வெள்ளத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்க, உங்களுக்குலாம் ஒரு முடிவு இருக்கு. நீங்க எல்லாம் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஆஃபீஸுக்கு வாங்க.
ரெடியா இருங்க.
ஒரு இதை போட்டு ரசீதை போட்டு அவ்வளோத்தையும் 3 அடி தூக்கிடுவோம்.
அந்த அந்த பிளட்டு அவைக் பார்த்துட்டு இருக்கோம். பிறகு கூப்பிட்றோம், ஊர்ல நிற்கும் ஆளுகளோட.
இல்லை பேராது. மலைக்கு மலைக்கு வெள்ளம் தான். நீங்கள் உள்ள வராண்ணா சைவத்தில்
இது திரும்ப ரன் பண்ணுறோம். காம்பவுண்ட் உடச்சு விடலாம் தானே?
நம்ம ஊர்ல மோட்டர் போடணும். இந்த இங்கேயும் கொஞ்சம் கிடக்குதானா?
வாங்க.
அதுல ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும்.
அந்த இருக்காங்கல்ல பச்சை நைட்டி. யாரு? அந்த கிளி பச்சையா?
அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம்.
நீங்க என்ன போன் பண்ணிட்டே இருப்பீங்க?
நான் தான் போடுவேன், உங்களை நான் தான் டார்ச்சர் பண்ணுவேன். ஏன்னா இதான் என் வீடு. என் வீட்டு முன்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க, எனக்கு டேமேஜ் அவ்வளோ ஆகுது. உள்ள கொசு வருது, பிள்ளைகள் காய்ச்சல்.
கொசு நிறைய வருதுண்ணே. இது ரெகுலர் இருந்தியா? அவ்வளோ இடமா இருக்காங்க.
கீழே
யாருன்னா நம்ம கிளைச்சல ஆணைக்கு வரும் தங்கச்சி, நம்ம ஜெகன் தங்கச்சி.
அப்படியா? அவங்கெல்லாம் கஷ்டம் தான். இந்த ரோடெல்லாம் நமக்கு
இந்த ரோடு எடுத்திருக்குண்ணே. ஆனால் எடுத்திருக்கு. என்னன்னா ஒசரம் ஒசரம் போய் பிரயோஜனம் தான் அண்ணனை கூட்டு
அது ஏய் சரளுக்கு. சரி வாரங்கண்ணே. சரி, இன்னைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை. எந்த தெருக்கா
அப்படியே டைம் போட்டா
அக்கா? இது எந்த தெரு வருது?
அவனா சண்முகபுரம்.
இல்லை, ஆவண சண்முகபுரம் கேட்க.
அது போக முடியாது.
ஒரு டீச்சர்
இந்த சார் தான் எம்எல்ஏ, இந்த சார்
அந்த நிற்காமல் அந்த ஆளு சிவகுமார் என்ன சொன்னாரா?
டீச்சர் என்ன?
டீச்சர் நீங்க யாரா டீச்சரு?
இவங்க டீச்சர், இவங்க டீச்சர்.
எல்லாருமே டீச்சர் தான். எதான இல்லை, அவங்க போனவர் அடிச்சுட்டே இருந்தாங்க நம்மகிட்ட.
எல்லாம் டீச்சர் தான்.
உங்க நம்பர் கடையில்
ஆ, இந்த நீங்க தானே 900
அப்படியா?
சரி, யாருக்காவது அடிச்சா ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து உடனே போகுமான்னு.
இல்லை, நான் உடனே வீடியோட்ட சொன்னேன்.
அவங்க பேசுனாங்க, சிவபாலன் சாரும் இப்போ பேசுனாங்கல்ல, பேசிட்டு அவங்க ஜோஸ்வானோ சார் நிற்காங்க, நீங்கள் உடனே போய் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவரையும் போய் பார்த்து இவ்வளோ நேரம் அங்கே தான் நின்றோம்.
இந்த மோட்டர் தூக்கி அதில் வச்சுட்டோம்னா ஒரு நாள் அடிச்சா அது போயிடும்.
ஆ ஒரே நம்பர்.
இது ரோடு போடையில நல்ல உயரத்தை ஹைட் ஏற்றி கொடுத்துரும்.
அண்ணன் சொல்லிருங்க, அண்ணன் தான் அண்ணன் ரோடு.
தயவு செய்து ரோடு போட்டுதாங்க. போன மழைக்கே நாங்க ரோடு கேட்டுட்டே தான் இருக்கோம்.
இல்லை, வந்துட்டு ரோடு வந்துட்டுல
உங்களை நம்பி நாங்கள் எல்லாத்தையும் ஓட்டர் ஐடி வேறு இங்கே மாற்றி வச்சிருக்கோம்.
ரைட், நன்றி.
ஆமாம், மாற்றியாச்சு. இப்போ ஓட்டு போடுங்க.
எங்க இருந்து மாத்திட்டீங்க?
நான் என்ன சொல்றேங்க, எங்கிட்ட 10 வீடு இருக்கு, 10 வீடு நம்ம என்ன சொல்லணும் கேட்போம்.
நான் மாநகரத்துலேருந்து பஞ்சாயத்துக்கு மாற்றி வச்சிருக்கோம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், இல்லை போட்டிருந்தேன் 10 வீடு இருக்கு, ஆனால் 10 வீடு நமக்கு சொல்லதான் கேட்பாங்கண்ணே.
அண்ணா, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் தான் நீங்களாம் இருக்கிற பகுதி.
அண்ணே ரோடு ஆர்டர் ஆகிட்டேன், மண் ஒசத்துருக்கு அண்ணன் சொல்லுங்க, அதுதான் அனுப்புறேன்.
புதன்கிழமை தான் நாங்கள் இங்கே வந்தோம் ஃபேமிலியோட எல்லாம்.
சரி, நாங்களும் 16ஆம் தேதி.